இருக்கும் குட்டைங்க. இது கேரளா பெப்பர் சுக்கா. இது வந்து புட்டை வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பச்சரிசி இருக்குல்ல, அதை புட்டை வச்சுட்டு அந்த புட்டுக்கு பக்கத்தில் இந்த ஒரு இதில் ஒரு ரெண்டு அப்பம் கோரி வச்சு அந்த புட்டு கூட விரவி இந்த சிக்கனையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு அந்த ஃப்ளேவரை அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஹோட்டல்லாம் கூட ஒரு ஏழு மணி ஏழரைக்கெல்லாம் கூட இந்த சிக்கனாகவும் சுக்காவும் புட்டு தீர்ந்து போயிடும் பாருங்க. அப்போ எவ்வளோ வந்து அது டேஸ்ட் கொடுக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல ஹெல்த்தியும் கூட. நாட்டுக்கோழி தான் இதுக்கு ஸ்பெஷல். நான் டெக்காங்கோழி தான் போட்டிருக்கேன். நாட்டுக்கோழி இருந்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் அது உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எவ்வளவு தூரம் வேலை செஞ்சாலும் செய்யலாம், அவ்வளோ தூரம் அது வெயிட்டு தாங்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெவி ஃபுட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நிறைய சேர்க்குறது சுக்கானா அப்படி ஒரு காரமாக, அப்படி ஒரு ஃப்ரை நல்ல ஒரு காரமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கணுங்க அந்த சுக்கா. இதுக்கு நிறைய பெப்பர் சேர்க்கணும். இவ்வளோ சுக்கா இதுக்கே நான் ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் அவ்வளோ தூரம் பெப்பர் சேர்த்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Thank you.